Hi friends, good morning. Welcome to my channel Ani Life Tip channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? எல்லாருக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். எல்லாருக்குமே என்ன சொல்கிறதுன்னு தெரியல. எல்லாத்துக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து காலையில் நாங்கள் லேட்டாக தான் எழுந்தேன். தம்பிக்கு டீ வச்சு கொடுத்துட்டு நானும் குடிச்சிட்டு, சரி தம்பி நேற்றே பூரி கேட்டான், சரி அதை செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்ட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் டிஃபன் வந்து பூரிக்கு மாவு பிசைஞ்சு வச்சுருக்கேன். இது வந்து நேற்று ஊற்றின தயிர். 2 நாளைக்கு எனக்கு அது சரியாக போயிடும். இன்றைக்கி நாளைக்கு 2 நாளைக்கு கரெக்டாக இருக்கும். நேற்று நைட்டு தான் ஊற்றினேன். பாருங்கள், இப்போ தான் கிரேப் ஜூஸ் போட்டு வச்சுருக்கேன். ஒரு 11 மணிக்கு அப்படி குடிக்கலாம் அப்படின்ட்டு இதை தூக்கி இப்போ ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். இப்போ உருளைக்கிழங்கு ஒன்று இருக்குது, ஒரு 3 முட்டை இருக்குது. அதை போட்டு அப்படியே குருமா வச்சிடலாம் அப்படின்ட்டு யோசிச்சுட்ருக்கேன். இதுக்கு வந்து வேறு என்ன போடல, வெங்காயம், தக்காளி, பட்டை லவங்கம், சோம்பு, ஏலக்காய் 2, பொட்டுக்கடல ஒரு 4, முந்திரி ஒரு 4-5 போட்டிருக்கேன். ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் க்ரீமியாக வரும், அதுக்காக. இப்போ இதை அரைச்சி ஊற்றிட்டு கிரேவி பண்ணிவிட்டு பூரி சுட்டுட்டா டிஃபன் முடிஞ்சிச்சு. மத்தியானம் லஞ்சுக்கு வந்து முருங்கைக்கீரை வாங்கி வச்சுருக்கேன். அதை பொரியல் பண்ணிவிட்டு ரசம் வச்சுட்டு, இதே வச்சா வைப்பேன், இல்லைன்னா கொஞ்சமாக சாம்பார் வச்சுக்குவேன். இருங்க என்ன செய்கிறேன்னு நான் காமிக்கிறேன். டிஃபன் முடிச்சுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன், வெயிட் பண்ணுங்கள். நீங்கள்லாம் என்ன டிஃபன் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கிரேவி தாளிக்கிறதுக்காக எண்ணெய் ஊற்றிருக்கேன். பாருங்கள், மசால் வந்து தனியாத்தூள், மிளகாத்தூள், மஞ்சள் கரம் மசாலா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. வெயில் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால மசால் ஜாஸ்தி சேர்த்துக்காதீங்க, கொஞ்சம் லைட்டாகவே போட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு பாருங்கள், வெங்காயம் போட்டுடலாம். இது கொஞ்சம் வணங்கட்டும் இருங்க. பாருங்கள், இஞ்சி பூண்டு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். பாருங்கள், எடுத்து வச்சுருக்க மசாலாலாம் போட்டுடலாம். கல்லுப்பும் இதிலே போட்டிருக்கேன். இது ஒரு 5 நிமிஷம் வணங்கட்டும். பாருங்கள், எண்ணெய் இது உருளைக்கிழங்கு வணங்கிடுச்சு. இப்போ பாருங்கள், ஒரு 3 ஸ்பூன் தயிர் எடுத்து ஊற்றிக்கலாம். இது கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் பரட்டிட்டு ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ வந்து இந்த மசாலா எடுத்து ஊற்றிடலாம். நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, இந்த மசாலா எடுத்து ஊற்றிடலாம்.
பார்த்தீங்களா எப்படி இருக்கு பாருங்கள், க்ரீமியாக எப்படி இருக்குது பார்த்தீங்களா? பார்த்தாலே சாப்பிட்ணும் போல் தோணுதில்லை பாருங்கள். அவ்வளோதான். இது ஒரு விசில் மட்டும் விட்றேன். அப்புறமா விசில் எடுத்துகிட்டு முட்டையை உடச்சி ஊற்றிடலாம். வெயிட் பண்ணுங்கள். பாருங்கள், விசில் போட்டாச்சு. இப்போ வந்து ஒரு விசில் மட்டும் வரட்டும், ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறம் முட்டையை உடச்சி ஊற்றிடலாம். அந்த ஹீட்லேயே முட்டை வெந்துடும். இப்போ அடுத்தது வந்து நம்ம பூரிக்கு ரெடி பண்ணலாம். கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிடலாம். இருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் டிஃபன் ரெடி ஆகிடுச்சு. பூரி பார்த்தீங்களா எப்படி புஸ்ஸுன்னு எப்படி உப்பி வந்திருக்கு பார்த்தீங்களா? பாருங்கள், உருளைக்கிழங்கும் முட்டை கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஊற்றி சாப்பிட வேண்டியது தான். வாங்க எல்லோரும் டிஃபன் சாப்பிட்லாம். சூப்பராக முட்டை கிரேவி பூரி ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி எங்கள் வீட்டில் இதுதான் டிஃபன். உங்கள் வீட்டில் என்ன டிஃபனுன்னு சொல்லுங்கள். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.